MUTHTHAMIZH KALAI KALANJIYAM வழங்கும் மகா சிவராத்திரி. சிவராத்திரி என்பது ஒரு இரவு அல்ல, அது ஒரு வாழ்க்கை மாற்றும் விஞ்ஞானம். அன்பார்ந்தமை என்பர்களே, இன்று நாம் பேசப்போகும் விஷயம் ஒரு சாதாரண மத திருவிழா பற்றியதல்ல. மனித உடல், மனம், உணர்வு, சிந்தனை, விழிப்புணர்வு, வாழ்க்கை நோக்கம் இவை அனைத்தையும் ஒரே நேரத்தில் மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான இயற்கை வாய்ப்பு பற்றித்தான். அந்த வாய்ப்பின் பெயர்தான் மகா சிவராத்திரி. பெரும்பாலான மக்கள் சிவராத்திரி என்றால் என்ன நினைக்கிறார்கள்? கோவிலுக்கு போவது, இரவு முழுவதும் விழித்திருப்பது, உபவாசம் இருப்பது, இதுதான். ஆனால் உண்மையில் நம் முன்னோர்கள் ஏற்படுத்திய இந்த நாள் ஒரு முழுமையான உயிரியல் மற்றும் உளவியல் தொழில்நுட்ப நாள். ஒரு வருடத்தில் சில நாட்கள் மட்டுமே மனித உடல் இயற்கையாகவே உயர்ந்த விழிப்புணர்வு நிலைக்கு செல்ல மிகவும் ஏற்ற நாளாக இருக்கும். அந்த இரவுதான் சிவராத்திரி. இந்த இரவில் உடலின் ஹார்மோன் சமநிலை, நரம்பு அமைப்பு, மன அழுத்த கட்டுப்பாடு மற்றும் சிந்தனை தெளிவு ஆகியவை மிகவும் சிறப்பாக செயல்படக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது. முதலில் நாம் பார்க்க போவது, ஏன் சிவராத்திரியில் உபவாசம் இருக்க வேண்டும்? உபவாசம் என்பது வெறும் பட்டினி கிடப்பது அல்ல, அது உடலுக்கான ஒரு பெரிய சுத்தகரிப்பு. நாம் தினமும் உணவு எடுத்துக்கொண்டே இருக்கும்போது உடல் எப்போதும் ஜீரணத்திலேயே வேலை செய்து கொண்டிருக்கும். ஆனால் ஒரு நாள் உபவாசம் இருந்தால் உடல் தனது பழுதுகளை சரி செய்யும் பணியில் ஈடுபடும். செல்கள் புதுப்பிக்கப்படும், கொழுப்பு எரியும், இரத்த சர்க்கரை சமநிலைப்படும், உடல் உள்ளே தேங்கியுள்ள கழிவுகள் வெளியேறும். இதனால் உடல் எடை கட்டுப்பாடு மட்டுமல்ல, மனநிலை தெளிவு கூட அதிகரிக்கிறது. உபவாசம் இருக்கும்போது சில நேரம் மனதில் எதிர்மறை சிந்தனைகள் தோன்றலாம். ஆனால் சில மணி நேரங்களுக்கு பிறகு மனம் மிகவும் அமைதியான நிலைக்கு செல்கிறது. இதுவே தியான நிலைக்கு செல்லும் முதல் படி. சரி, அடுத்ததாக சிவராத்திரி அன்று ஏன் இரவு முழுவதும் விழித்திருக்க வேண்டும்? இரவு என்பது இயற்கையாகவே அமைதியான நேரம். உலகம் முழுவதும் அமைதி நிலவுகிறது. அந்த அமைதியில் மனித மனமும் இயல்பாக அமைதியாகும். இந்த நேரத்தில் தியானம் செய்வது மிகவும் எளிது. அதேபோன்று விழித்திருப்பது உடலை சோர்வடைய செய்வதற்காக அல்ல, விழிப்புணர்வை அதிகரிப்பதற்காக. இரவு முழுவதும் மொபைல் பயன்படுத்தி விழித்திருப்பது சிவராத்திரி அல்ல, மனதை உள்ளே திருப்பி விழித்திருப்பதே சிவராத்திரி. இப்போது சிவராத்திரியை எப்படி சரியாக கடைபிடிக்க வேண்டும் என்று பார்ப்போம்.
காலை எழுந்தவுடன் குளித்து சுத்தமாக இருக்க வேண்டும். அந்த நாளில் சாத்தியமான அளவுக்கு மௌனம் கடைபிடிக்கலாம். தேவையற்ற பேச்சை குறைக்க வேண்டும். அதிகமாக தண்ணீர் குடிக்கலாம். பழங்கள் அல்லது லேசான உணவுகளை மட்டும் எடுத்துக் கொள்ளலாம். அல்லது முழு உபவாசம் இருக்கலாம். மாலை முதல் இரவு வரை ஒவ்வொரு சில மணி நேரத்திற்கும் சிறிய தியானம் செய்ய வேண்டும். Om Namah Shivaya மந்திரத்தை மெதுவாக ஜபிக்கலாம். கண்களை மூடி சுவாசத்தை கவனிக்கலாம். இதனால் மன அழுத்தம் குறையும், நரம்பு அமைப்பு சீராகும். அடுத்து சிவராத்திரியில் என்ன செய்யக்கூடாது? அதிகமாக சாப்பிட்டு அடுத்த நாள் உபவாசம் இருப்பது தவறு. இரவு முழுவதும் பேசிக்கொண்டிருப்பதும் தவறு. மொபைல், சமூக வலைதளம், சினிமா பார்த்து விழித்திருப்பதும் தவறு. கோபம், சண்டை, எதிர்மறை பேச்சு இவை அனைத்தையும் நாம் தவிர்க்க வேண்டும். சிவராத்திரி என்பது ஒரு ஆன்மீக டிடாக்ஸ் நாள். உடல் டிடாக்ஸ், மன டிடாக்ஸ், உணர்ச்சி டிடாக்ஸ் மூன்றும் ஒரே நேரத்தில் நடக்கும் நாள். இப்போது நாம் பார்க்க வேண்டியது இந்த ஓர் இரவு வாழ்க்கையை எப்படி மாற்றும். மெய்யன்பர்களே, ஒரு நாள் உபவாசம் இருந்தால் உடல் ஒழுக்கம் உருவாகும். ஒரு இரவு விழித்திருந்து தியானம் செய்தால் மன ஒழுக்கம் உருவாகும். ஒரு நாள் முழுவதும் விழிப்புணர்வுடன் இருந்தால் வாழ்க்கை நோக்கம் தெளிவாகும். பெரிய மாற்றங்கள் ஒரே நாளில் நடக்காதுதான். ஆனால் பெரிய மாற்றத்தின் விதை ஒரே நாளில் விதைக்கப்படும். சிவராத்திரி அந்த விதை விதைக்கும் நாள். மனித வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? மனம் எப்போதும் கடந்த காலம் அல்லது எதிர்காலத்தில் தான் இருக்கும். ஆனால் சிவராத்திரி இந்த நிமிடத்தில் வாழ கற்றுக் கொடுக்கும் நாள். இந்த இரவில் தியானம் செய்யும் போது நீங்கள் உங்கள் சிந்தனைகளை கவனிக்க ஆரம்பிப்பீர்கள். கோபம், பயம், கவலை இவையெல்லாம் மெதுவாக குறையும். உள்ளே ஒரு அமைதி உருவாகும். அந்த அமைதியே உண்மையான சக்தி. சிவராத்திரி அன்று இரவில் சில மணி நேரம் ஆழமான தியானத்தில் இருந்தவர்கள் தங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை அனுபவித்திருக்கிறார்கள் என்று பல ஆன்மீக மரபுகள் கூறுகின்றன. அதற்கு காரணம் என்ன? அந்த இரவில் மனம் மிகவும் சென்சிட்டிவ் நிலையில் இருக்கும். நல்ல எண்ணங்கள் எளிதாக மனதில் பதியும். அதனால் அந்த இரவில் உங்கள் வாழ்க்கை நோக்கத்தை நினைத்து பாருங்கள். நீங்கள் எப்படிப்பட்ட மனிதராக மாற வேண்டும், எந்த பழக்கங்களை மாற்ற வேண்டும், என்ன செய்ய ஆரம்பிக்க வேண்டும், என்ன செய்ய நிறுத்த வேண்டும், இந்த கேள்விகளை அமைதியாக உங்களிடம் கேளுங்கள். சிவராத்திரி என்பது இறைவனை பிரார்த்திக்கும் நாள் மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையை மீண்டும் வடிவமைக்கும் நாள் அது. அந்த இரவில் சரியாக கடைபிடிக்கப்பட்ட உபவாசம் உடலை சுத்தப்படுத்தும், சரியான விழிப்பு மனதை சுத்தப்படுத்தும், சரியான தியானம் சிந்தனையை சுத்தப்படுத்தும், சரியான தீர்மானம் வாழ்க்கையையே மாற்றும்.
ஒரு மனிதன் வாழ்க்கையை மாற்ற பல வருடங்கள் தேவைப்படாது. ஒரு உண்மையான தீர்மானம் எடுத்த ஒரு நிமிடம் போதும். சிவராத்திரி அந்த தீர்மானத்தை எடுக்க மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு இரவு. அன்பார்ந்த மெய்யன்பர்களே, சிவராத்திரி என்பது ஒரு மத நிகழ்வு அல்ல. அது மனித உடல் மற்றும் மனத்தின் ரீசெட் பட்டன். வருடத்திற்கு ஒரு முறை கிடைக்கும் ஒரு அரிய வாய்ப்பு. அந்த வாய்ப்பை வீணாக்காமல் உபவாசம் இருந்து பயன்படுத்தினால் வாழ்க்கை திசை நல்லபடியாக மாறும். இந்த வருட சிவராத்திரியில் பயனின்றி வீணாக விழித்திருக்காதீர்கள். விழிப்புணர்வுடன் விழித்திருங்கள். வெறும் உபவாசம் இருக்காதீர்கள். விழிப்புணர்வுடன் உபவாசம் இருங்கள். வெறும் ஜபம் செய்யாதீர்கள், உணர்வுடன் ஜபியுங்கள். சிவராத்திரி கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நாளாக இல்லாமல் ஒரு புதிய தொடக்கமாக மாறும். மெய்யன்பர்களே, இறுதியாக ஒரு நினைவூட்டல். ஒரு இரவு நீங்கள் உங்கள் மனதை கட்டுப்படுத்தினால் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கட்டுப்படுத்த ஆரம்பித்து விடுவீர்கள். அதே போன்று ஒரு இரவு நீங்கள் உங்கள் சிந்தனைகளை கவனித்தால் உங்கள் விதியையே மாற்ற ஆரம்பித்து விடுவீர்கள். நண்பர்களே, வாழ்க்கை என்பது வெறும் சாப்பிட்டு தூங்கி வேலை செய்வதல்ல. மனித பிறவியின் நோக்கமே நமது விழிப்புணர்வை உயர்த்துவதுதான். இந்த மகா சிவராத்திரி இரவு ஒரு சாதாரண இரவு அல்ல. இது உங்களுக்கான ஒரு ரீசர்ச் பட்டன். இன்று இரவு நீங்கள் மேற்கொள்ளும் விரதமும் விழிப்பும் உங்கள் உடலில் உள்ள பழைய செல்களை அழித்து புதுப்பிப்பது மட்டுமல்லாமல் உங்கள் விதியையே மாற்றி எழுதும் வல்லமை கொண்டது. நம் முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல. அவர்கள் உருவாக்கிய ஒவ்வொரு பண்டிகைக்கு பின்னாலும் ஒரு மாபெரும் அறிவியல் ஒளிந்து கிடக்கிறது. அந்த அறிவியலை இன்று நாம் நவீன ஆய்வுகள் மூலம் நிரூபித்து வருகிறோம். இன்று இரவு உலகம் உறங்கும் போது நீங்கள் விழித்திருங்கள். இருள் சூழ்ந்திருக்கும் போது உங்களுக்குள் ஒளியை ஏற்றுங்கள். சிவம் என்பது எங்கேயோ கைலாயத்தில் இல்லை. அது உங்களுக்குள் இருக்கும் அந்த அமைதி, அந்த நான் என்ற உணர்வு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எத்தனையோ இரவுகளை தூங்கி கழித்திருப்பீர்கள். ஆனால் இந்த ஒரு இரவை விழித்திருந்து பாருங்கள். உங்கள் உடலும் மனமும் ஆன்மாவும் புத்துயிர் பெறுவதை நீங்களே உணர்வீர்கள். இந்த சிவராத்திரி அன்று நீங்கள் ஒரு புதிய மனிதராக, ஒரு ஞானியாக, ஒரு வெற்றியாளராக உருவெடுக்க அந்த ஈசன் அருள் புரியட்டும். இந்த சிவராத்திரி உங்கள் வாழ்க்கையின் திருப்பு முனையாக அமையட்டும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. Om Namah Shivaya. திருச்சிற்றம்பலம். சுபம்.